பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம சூரத்து நாஸ், சூரத்துல் ஃபலக்கை பற்றி நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் ومن شر غاسق إذا وقب ومن شر النفاشات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. இறக்கியருளப்பட்ட காலம் ஹசன் பஸ்ரி, இக்ரிமா, அத்தா, ஜாபிர் பின் ஷைதா ஆகியோர் இவ்விரு அத்தியாயங்களும் மக்காவில் இறக்கியவை என்று கூறுகிறார்கள். அப்துல்லாஹ் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இது மதீனாவில் இறக்கியவை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த அத்தியாயங்களின் கருத்துகள் இது மக்காவில் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் அன்னலாருக்கு எதிர்ப்பு வலுவடைந்து விட்டிருந்த போது இறங்கியவை என்று தெளிவாக காட்டுகிறது. இதன் கருத்துகளும் விவாதங்களும் என்னென்னா, மக்காவில் இந்த இரு அத்தியாயங்களும் இறங்கிய சூழ்நிலை வருமாறு. எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த அத்தியாயம் இறங்குச்சுன்னா, இஸ்லாத்தின் அழைப்பு தொடங்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தேன் கூட்டில் கை வைத்து விட்டது போன்ற நிலை உருவாகிறது. அண்ணலாரின் அழைப்பு பரவிக்கொண்டே செல்ல செல்ல நிராகரிப்பாளர்களின் எதிர்ப்பு கடுமையாகிக் கொண்டே சென்றது. எப்படியாவது பேரம் பேசி அல்லது தந்திரம் செய்து அண்ணலாரை இந்த பணியை ஆற்ற விடாமல் தடுத்திட முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தவரை எதிர்ப்பின் வன்மை குறைந்திருந்தது. ஆனால் அண்ணலார் எதிரிகள் திட்டங்கள் எதற்கும் பணிந்து விடாமல் அவங்கள நிராசையாக்கி விட்டவுடன் நிராகரிப்பார்களின் பகைமை உச்சத்தை எட்டிவிட்டது. குறிப்பாக பல குடும்பங்களில் உறுப்பினர்கள், அதாவது ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் ஆகியோர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது அந்நிராகரிப்பாளர்களின் உள்ளங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக பகைமை தீ கொழுந்து விட்டு கொண்டிருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வசைப்பாடப்பட்டார்கள். எப்போதாவது இரவில் ஒளிந்திருந்து அண்ணலாரை கொன்றுவிட வேண்டும் என்று இரகசிய ஆலோசனைகள் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக சூனியம் செய்யப்பட்டு வந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட வேண்டும் அல்லது கடும் நோய் வாய்ப்பட்டு விட வேண்டும் என்று அல்லது பைத்தியக்காரராகி விட வேண்டும் என்று தீய நோக்கத்தில் எதிரிகள் அவ்வாறு செய்தார்கள்.
மக்கள் உள்ளங்களில் அன்னலாருக்கு அவர்கள் கொண்டு வந்த இறைநெறிக்கும் திருக்குர்ஆனுக்கு எதிராக ஏதாவது சஞ்சலங்களை விதைத்திட வேண்டும், அதனால் மக்கள் தவறான கருத்து கொண்டு அன்னலாரை விட்டு விலகி ஓடிவிட வேண்டும் என்பதற்காக ஜின்களிலும் மனிதர்களிலும் உள்ள சாத்தான்கள் அனைத்து திசைகளிலும் பரவிவிட்டிருந்தார்கள். பலருடைய உள்ளங்களில் பொறாமை தீயும் எரிந்து கொண்டிருந்தது. தம்மையும் தம் குலத்தாரையும் தவிர வேறொருவருடைய பெயரும் கீர்த்தி பெற்று ஒளி வீசுவதை அவர்கள் சகித்து கொள்ள முடியவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் இந்த இரு அத்தியாயங்களில் உள்ள வசனங்களை கொண்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு விட்டது. அதேபோல் வரலாற்று ஆதாரத்தை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சூன்யத்தின் பாதிப்பு ஏற்பட்ட நிகழ்ச்சி திட்டவட்டமாக உண்மையாகும். அந்த சூன்யத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஏற்பட்ட மிக அதிகபட்ச பாதிப்புகள் இவைதான். அன்னலார் மெலிந்து கொண்டே போகினார்கள். தாம் ஒன்றை செய்துவிட்டதாக எண்ணிக்கொள்வார்கள், ஆனால் அதனை செய்திருக்க மாட்டார்கள். தம் துணைவரிடம் தாம் சென்றிருந்ததாக எண்ணிக்கொள்வார்கள், ஆனால் சென்றிருக்க மாட்டார்கள். சில வேளைகளில் தம் பார்வையின் மீது அவர்களுக்கு ஐயம் ஏற்பட்டிருந்தது. தாம் ஒரு பொருளை கண்டதாக எண்ணிக்கொள்வார்கள், ஆனால் அதனை கண்டிருக்க மாட்டார்கள். இந்த பாதிப்புகள் அனைத்துமே தனிப்பட்ட முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வரை மட்டுமே கட்டப்பட்டவையாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கிறது என்பது கூட மற்றவர்களுக்கு தெரியாதிருந்தது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்தஸ்தில் அன்னலார் மீதிருந்த கடமைகளில் எந்த இடைஞ்சலும் ஏற்படவில்லை. அன்னலார் சூனியத்தால் பீடிக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் குர்ஆனில் எந்த வசனத்தையாவது அவர்கள் மறந்து விட்டதாகவோ, எந்த வசனத்தையாவது தவறாக ஓதிவிட்டதாகவோ, தம் நண்பர்களிடம் பழகுவதிலோ, தம் அறிவுரைகளிலோ, சொற்பொழிவுகளிலோ, போதனைகளிலோ எந்த வேறுபாடும் ஏற்பட்டதாகவோ எந்த அறிவிப்புகளிலும் காணப்படவில்லை. இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது இறங்காத ஒரு வாக்கை வேத வெளிப்பாடு என்று கூறி சமர்ப்பிப்பதாகவோ அல்லது தொழுகை தொழாமலோ அதனை தொழுது விட்டதாய் எண்ணிக்கொண்டதாகவோ எந்த அறிவிப்பிலும் இல்லை. இத்தகைய எண்ணம் கொள்வதிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. அத்தகைய நிலை ஏதும் ஏற்பட்டிருந்தால் பெரும் அமளியே உண்டாயிருக்கும். மேலும் எந்த சக்தியும் பணிய வைக்க முடியாத நபியை ஒரு மந்திரவாதியின் சூனியம் பணிய வைத்து விட்டது என்ற அரபுலகம் முழுவதற்கும் தெரிந்து விட்டிருக்கும். ஆனால் அவ்வாறு எதுவும் நடக்கவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதுவ அந்தஸ்தை இந்த சூனியத்தினால் சிறிதும் பாதிக்கப்படாமல் இருந்தது. மேலும் தம் தனிப்பட்ட வாழ்வில் மட்டுமே அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பாதிப்பை உணர்ந்து துன்பப்பட்ட வண்ணம் இருந்தார்கள்.
இறுதியில் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் இருந்தபோது அல்லாஹ்விடம் அவர்கள் பல முறை இறைஞ்சினார்கள். அதே நிலையில் அவர்கள் உறக்கம் வந்துவிட்டது. அது சிற்றுறக்கம் ஏற்பட்டது. பிறகு கண் விழித்து ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள நோக்கி, நான் என் அதிபதியிடம் எதனை கேட்டேனோ அதனை நான் எனக்கு காட்டிவிட்டான் என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அது என்ன என்று வினவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு மனிதர்கள், அதாவது இரு வானவர்கள் மனிதர்களில் வடிவில் என்னிடம் வந்தார்கள். ஒருவர் தலைமாட்டிலும் இன்னொருவர் கால் மாட்டிலும் வந்து நின்றார்கள். ஒருவர் இவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று வினவ, இன்னொருவர் இவர்கள் சூன்யத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பதிலளித்தார்கள். முதலாம் அவர் யார் சூன்யம் செய்தது என்று வினவ, இரண்டாம் அவர் லபிதி பின் அஸ்ஸம் என்று கூறினார். எதில் என்று வினவ, ஆண் பேரித்த பானையில் உறைக்குள் சீப்பிலும் தலைமுடிகளிலும் என்று பதிலளித்தார்கள். அந்த பானை எங்குள்ளது என்று வினவ, அது பனி சுரைக் குலத்தார் தி அர்வான் என்னும் கிணற்றின் அடியிலுள்ள கல்லுக்கு கீழே அது உள்ளது என்று பதிலளித்தார்கள். இப்போது அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு, கிணற்று நீரை இறைத்து கல்லின் அடியிலிருந்து அதனை வெளியே எடுக்க வேண்டும் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அதற்கு பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரை அனுப்பினார்கள். அவர்களுடன் ஜுபைர் பின் இயாஸ் அஸ்ஸுர்கி ரலியல்லாஹு மற்றும் கைஸ் பின் மிஹஷன் அஸ்ஸுர்கி ரலியல்லாஹு அன்ஹு இவ்விருவரும் பனு சுரைக் குலத்தைச் சேர்ந்த இரு நபித்தோழர்கள் சேர்ந்து கொண்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாமும் சில தோழர்களுடன் அவ்விடத்தை அடைந்தார்கள். கிணற்றிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டது. பேரித்தம் பானை வெளியே எடுக்கப்பட்டது. அதில் சீப்பு தலைமுடிகளுடன் ஒரு கிணற்றில் நூலில் 11 முடிச்சுகள் போடப்பட்டிருந்தது. ஒரு மெழுகு பொம்மையும் இருந்தது. அதில் ஊசிகள் குத்தப்பட்டிருந்தன. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வருகை தந்து இந்த இரு அத்தியாயங்களும், அதாவது குல் அவுது பிரபின் நாஸ், குல் அவுது பிரபின் ஃபலக் ஓதும்படி அன்னலாரிடம் கூறினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு வசனமாக ஓதிக்கொண்டே சென்றார்கள். ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒவ்வொரு முடிச்சாக அவிழ்க்கப்பட்டது. பொம்மையிலிருந்து ஒவ்வொரு ஊசியாக எடுக்கப்பட்டது. ஓதி முடித்தவுடன் எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்து கொண்டன. எல்லா ஊசிகளும் வெளியே வந்து விட்டன. அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு மனிதர் அவிழ்த்து விடப்பட்டு வெளியே வந்து விட்டதைப் போல் சூன்யத்தின் பாதிப்பிலிருந்து முற்றிலும் வெளியாகிவிட்டார்கள். பிறகு அன்னலார் தமக்குள் சூனியம் வைத்த சபீத் என்பவனை அழைத்து விசாரித்தார்கள். அவன் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். அன்னலார் அவனை தண்டிக்காமல் விட்டுவிட்டார்கள். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தனக்கான என்று தனிப்பட்ட முறையில் தனக்கு நேர்ந்த துன்பத்திற்காக எவரிடமும் எப்போதும் பழிவாங்கியதில்லை. இது மட்டுமன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விவகாரத்தை குறித்து சர்ச்சை செய்யவும் மறுத்துவிட்டார்கள். எனக்கு அல்லாஹ் சுகமளித்து விட்டான், அதன் பின் எவருக்கும் எதிராக மக்களை தூண்டிவிட எனக்கு விருப்பமில்லை என்று கூறிவிட்டார்கள். இந்த சூனியத்தின் முழு வரலாறு இதுதான். சூரத்துல் ஃபலக்குடைய பொருள். கூறுவீராக, வைகறையின் அதிபதியிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவன் படைத்துள்ள ஒவ்வொன்றின் தீங்கிலிருந்தும், இரவுடைய இருளின் தீங்கிலிருந்தும், அந்த இருள் படரும்போது முடிச்சுகளின் ஊதுகின்ற ஆண் பெண்ணின் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மேலும் பொறாமைக்காரர்களால் ஏற்படும் தீங்கிலிருந்தும் அவர்கள் பொறாமை கொள்ளும்போது பாதுகாப்பு தேடுகிறேன். சூரத்து நாசுடைய அர்த்தம். கூறுவீராக, மக்களின் அதிபதியிடம், மக்களின் மன்னனிடம், எங்களின் உண்மையான இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். திரும்ப திரும்ப வந்து ஊசலாட்டங்களை ஏற்படுத்துகின்ற தீங்கிலிருந்து. அவன் எங்களையும் எத்தகையவன் என்னால் மனிதர்களின் உள்ளங்களில் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துபவன். அவன் ஜின் இனத்தைச் சேர்ந்தவனாயினாலும் மனித இனத்தைச் சேர்ந்தவனாயினும் சரியே.